உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தாரெனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று முன்னாள் கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த சரத் வீரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் ஓர் ரியல் அட்மிரலாகவும் இருந்தவர் முன்னால். இப்போது பார்க்கின்ற போது அவருடைய கருத்திலே பல விடயங்கள் வெளிப்படையாக தென்படுகின்றன. வெளிப்படையாக அரசை அவர் சவாலுக்குட்படுத்துகின்றார். அவை தொடர்பில் பார்க்கின்ற போது சஹரான் மற்றும் நௌஃபர் மௌலவி ஆகியோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிரதான சூத்திரதாரிகளாக இவர்கள் பெயரிடப்பட்டிருந்தார்கள். அதில் சஹரான் இறந்திருக்கின்றார். அதன் பின்னர் எஃப் பி ஐ மற்றும் இன்டர்போல் ஆகியவற்றால் பிடிக்க முடியாத சூத்திரதாரிகளையா நீங்கள் பிடிக்கப் போகின்றீர்கள்? அப்படியாயின் அவை தொடர்பாக தெளிவுபடுத்துங்கள். இது பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது கத்தோலிக்க மக்களை அனுர ஏமாற்றும் செயல் என்று ஒரு சவால் விட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது மீண்டும் பதவிக்கு வருவதற்கான ஒரு மூலமாக இவற்றை பார்ப்பதாகவும் குறிப்பிட்டவர், அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் பொதுமக்களிடம் அவை தொடர்பில் முன்னிலையாகி தெளிவுபடுத்த வேண்டும், இவற்றை திரிவுபடுத்தாமல் தெளிவுபடுத்துங்கள் என்று சரத் வீரசேகர குறிப்பிடுகின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பில்லை என்றே கூறப்படுகிறது. பிள்ளையானுக்கு தொடர்பில்லை என்றே கூறப்படுகிறது. தொடர்பில்லை என்று அடித்து கூறவில்லை சரத் வீரசேகர. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் பிள்ளையானிடம்தான் இறுதி முடிச்சை போடுகின்றார், அல்லது பிள்ளையானைத்தான் அவரும் இறுதியாக பலிக்கடாவாக்குகின்றார். அவைதான் இறுதி வரிகளில் அவருடைய ஊடக சந்திப்பிலே வெளிப்படையாக தென்பட்டது. சில வேளை அவருக்கு தெரிந்திருந்தால் அது பற்றி விசாரணை செய்யலாம், பிள்ளையான் மீது நீங்கள் தாராளமாக விசாரணை செய்யலாம், ஆனால் முழு அதிகாரம் அரசு வசம் உள்ளது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முழு அதிகாரமும் அரசுக்கு தான் இருக்கின்றது. நீங்கள் பிள்ளையானை தாராளமாக விசாரணை செய்யலாம், ஆனால் மக்களை ஏமாற்றாதீர்கள். அவர் சரத் வீரசேகர பிள்ளையான் இதில் குற்றம் செய்யவில்லை, பிள்ளையானை நீங்கள் தவறான விதத்திலே தடுத்து வைத்து விசாரணை செய்கிறீர்கள் என்கின்ற அர்த்தம் பட ஒரு சொல்லாடலை கூட பயன்படுத்தவில்லை. பிள்ளையான் இதில் நீங்கள் விசாரணை செய்யலாம் என்று கூறுகின்றாரே ஒழிய, பிள்ளையானை நீங்கள் சட்டத்துக்கு முரணான வகையில் பிழையான குற்றச்சாட்டு அடிப்படையில் கைது செய்திருக்கிறீர்கள் என்று எங்கும் சரத் வீரசேகர குறிப்பிடவில்லை. அப்படியாயின் பிள்ளையானை கைது செய்ததையோ அல்லது பிள்ளையானுடைய கைதையோ அல்லது பிள்ளையானை நோக்கியே இன்று மஹிந்த தரப்புகளும் விரல் நீட்டுகின்றன, அல்லது பிள்ளையானை பலிக்கடாவாக்குவதில் மஹிந்த தரப்பும் தீவிரமாக இருப்பதாகவே சரத் வீரசேகரனுடைய சாயல் இருக்கின்றது.